அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் இரண்டு குடிமையியல் பிரிவில் அலகு இரண்டு ஊடகமும் ஜனநாயகமும் பாடத்தின் வினா விடைகளை பார்ப்போம். மதிப்பீடு. ஒன்று. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. வினா எண் ஒன்று. கீழ்க்கண்டவற்றில் அச்சு ஊடகத்தின் கீழ் வருவது எது? விடை இ. செய்தித்தாள். வினா எண் இரண்டு. கீழ்க்கண்டவற்றில் ஒலிபரப்பு ஊடகம் என்பது டேஷ். விடை இ. வானொலி. வினா எண் மூன்று. உலகினை மக்களின் அருகாமையில் கொண்டு வந்த ஊடகம் டேஷ். விடை ஆ. தொலைக்காட்சி. வினா எண் நான்கு. வெகுஜன ஊடகம் என்பது டேஷ். விடை இ. அ மற்றும் ஆ. வினா எண் ஐந்து. ஊடகம் ஏன் சுதந்திரமாக செயல்பட வேண்டும்? விடை இ. நடுநிலையான தகவலை தருவதற்கு. இரண்டு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. வினா எண் ஒன்று. உலகத்தினை சிறியதாகவும் மிக அருகாமையிலும் கொண்டு வந்தது டேஷ். விடை ஊடகம். வினா எண் இரண்டு. ஒவ்வொரு தனிமனிதனும் டேஷ் ஆகும். விடை ஊடகத்தின் வெளிப்பாடு. வினா எண் மூன்று. அச்சு இயந்திரம் டேஷ் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. விடை ஜோஹன்னஸ் குட்டன்பெர்க். வினா எண் நான்கு. நமது வாழ்க்கையை தீர்மானிக்கும் மதிப்பீடுகளின் தொகுப்பு டேஷ் ஆகும். விடை நெறிமுறை. வினா எண் ஐந்து. இந்திய அரசின் வானொலி ஒலிபரப்பு நிறுவனம் டேஷ். விடை ஆகாசவாணி. மூன்று. பொருத்துக. வினாவிற்கான விடைகள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளன. ஒன்று. குறு அளவிலான ஊடகம் கருத்தரங்கு. இரண்டு. சமூக ஊடகம் முகநூல். மூன்று. அச்சு ஊடகம் சுவரொட்டிகள். நான்கு. இணைய ஊடகம் கூகுள் இணையம். ஐந்து. ஒலிபரப்பு ஊடகம் திரைப்படங்கள். நான்கு. கீழ்காணும் வாக்கியங்களில் சரியானவற்றை டிக் செய்யவும். வினா எண் ஒன்று. கூற்று: அச்சு ஊடகம் மக்களின் பல்கலைக்கழகம் என கருதப்படுகிறது. காரணம், பொதுமக்களுக்கு தகவல்களை வழங்குவதிலும் கல்வியறிவு ஊட்டுவதிலும் பெரும்பங்கு வகிக்கிறது மற்றும் பொதுமக்களின் பாதுகாவலனாகவும் செயல்படுகிறது. அ. கூற்று சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். அ. கூற்று சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமல்ல. இ. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. இ. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. விடை அ. கூற்று சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். வினா எண் இரண்டு. தவறான ஒன்றை கண்டுபிடிக்க. அ. செய்தித்தாள்கள். அ. நாளிதழ்கள்.
இ. அறிக்கைகள். இ. கீச்சகம். உ. சுவராட்டிகள். விடை இ. கீச்சகம். வினா எண் மூன்று. கீழ்காணும் வாக்கியங்களில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். அ. ஊடகம் என்பது பொதுவாக ஒருவருக்கொருவர் தகவல்களை பகிர்ந்து கொள்ளும் சாதனம் ஆகும். அ. ஊடகம் மிகவும் சக்தி வாய்ந்த நிறுவனமாகும். இ. ஊடகம் மக்களிடம் பொது கருத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இ. ஊடகத்திற்கு எந்த பொறுப்பும் கிடையாது. விடை அ, ஆ மற்றும் இ சரி. ஐந்து. ஒன்று அல்லது இரண்டு வாக்கியங்களில் விடையளிக்கவும். வினா எண் ஒன்று. ஊடகம் என்றால் என்ன? விடை: ஊடகம் என்பது ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய சாதனமாகும். ஊடகம் என்பது அச்சு, ஒலி, ஒளி என அனைத்து வகை பரப்பு சாதனங்களையும் உள்ளடக்கியதே ஆகும். ஒவ்வொரு தனிமனிதனும் ஊடகத்தின் வெளிப்பாடாகும். வினா எண் இரண்டு. சட்டமன்றத்தின் செயல்பாடுகளை மக்கள் எவ்வாறு அறிந்து கொள்கிறார்கள்? விடை: சட்டமன்றத்தின் செயல்பாடுகளை மக்கள் ஊடகங்கள் மூலமாக, அதாவது செய்தித்தாள்கள், தொலைக்காட்சி, வானொலி மற்றும் இணையம் வழியாக தெரிந்து கொள்கின்றனர். வினா எண் மூன்று. உள்ளூர் ஊடகத்தின் முக்கியத்துவம் யாவை? விடை: உள்ளூர் ஊடகம் என்பது ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தின் மக்களின் நலனுக்காக செயல்படுவதாகும். வினா எண் நான்கு. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் ஊடகம் நிரூபிக்கவும். விடை: ஊடகம் ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக கருதப்படுகிறது. நாட்டின் தொலைதூர பகுதிகளில் வாழும் அனைத்து மக்களும் நாட்டின் பிற பகுதியில் என்ன நடக்கின்றது என்பதை அறிய உதவுகிறது. ஊடகம் தகவல்கள் மற்றும் அறிவை வழங்கும் மிக முக்கிய சாதனமாக செயல்படுகிறது. வினா எண் ஐந்து. ஊடகத்தின் ஏதாவது இரண்டு பொறுப்புகளை கூறுக. விடை: ஒன்று. ஊடகம் அரசின் வெளிப்படைத்தன்மையும் அவற்றின் பொறுப்பினையும் உறுதி செய்கின்றது. இரண்டு. ஊடகம் அரசின் ஒவ்வொரு செயல்பாட்டினையும் மக்களிடம் எடுத்துச் செல்கிறது. ஆறு. கீழ்காணும் வினாக்களுக்கு விரிவாக விடையளிக்கவும். வினா எண் ஒன்று. ஊடகத்தை எவ்வாறு வகைப்படுத்தலாம்? விடை: ஒன்று. குறுகிய தொடர்பு ஊடகம், கேபிள் தொலைக்காட்சி, நேரடி அஞ்சல், கருத்தரங்கு. இரண்டு. தொலைத்தொடர்பு ஊடகம், திரைப்படங்கள், தொலைக்காட்சி, வானொலி. மூன்று. அச்சு ஊடகம், செய்தித்தாள்கள், இதழ்கள், பத்திரிகைகள், புத்தகங்கள், சுவரொட்டிகள், அறிக்கைகள். நான்கு. இணைய ஊடகம், கூகுள் இணைய தளங்கள் மற்றும் வலைப்பதிவுகள்.
ஐந்து. சமூக ஊடகம் ட்விட்டர், கீச்சகம், முகநூல், புலனம் மற்றும் இன்ஸ்டாகிராம். வினா எண் இரண்டு. ஜனநாயகத்தில் ஊடகம் எவ்வாறு முக்கிய பங்காற்றுகிறது? விடை: ஊடகமானது ஜனநாயகத்தின் முதுகெலும்பாகும். ஜனநாயக சமுதாயத்தில் பொதுமக்களின் கருத்துக்களை செயல்படுத்தும் சக்தியாகும். ஜனநாயக மதிப்புகளை பலப்படுத்துவதோடு மக்களுக்கு அறிவையும் வலிமையும் அளிக்கிறது. வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. அரசின் ஒவ்வொரு செயல்பாட்டினையும் மக்களிடம் எடுத்துச் செல்வதன் மூலம் அரசை பற்றி மக்கள் அறிந்து கொள்கிறார்கள். இது நடப்பு செய்திகளை பற்றிய விவாதத்தை ஏற்படுத்துகிறது. அரசு நிறைவேற்றாத வாக்குறுதிகளை நினைவூட்டுகிறது. ஊடகம் அரசிற்கும் மக்களுக்கும் இணைப்பு பாலமாக செயல்படுகிறது. ஊடகம் இல்லாத ஜனநாயகம் என்பது சக்கரம் இல்லாத வாகனத்திற்கு ஒப்பாகும். வினா எண் மூன்று. ஊடகத்தினால் ஏற்படும் நன்மைகள் யாவை? விடை: மக்களாட்சியில் ஊடகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. தொழில்நுட்ப மாற்றத்தினால் மக்கள் ஒருவருக்கொருவர் எளிதில் தொடர்பு கொள்ள முடிகிறது. நவீன ஊடகங்களான நாளிதழ்கள், தொலைக்காட்சிகள், வானொலி மற்றும் இணையங்கள் மூலமாக கோடிக்கணக்கான மக்களை தகவல்கள் சென்றடைய உதவுகின்றன. ஊடகம் இந்த உலகத்தை மக்களுக்கு மிக அருகில் கொண்டு வந்திருக்கிறது. ஏழு. உயர் சிந்தனை வினா. வினா எண் ஒன்று. ஊடகம் அவசியமா? ஏன்? விடை: ஆம், ஊடகம் நமக்கு அவசியமானது. ஊடகம் உள்ளூர் அளவிலும் உலக அளவிலும் தகவல்களை பகிர்ந்து கொள்ள, உருவாக்க, பரப்புவதற்கான மிகச்சிறந்த தகவல் தொடர்பு சாதனமாகும். மக்கள் ஒருவருக்கொருவர் எளிதில் தொடர்பு கொள்ளவும் கோடிக்கணக்கான மக்களுக்கு தகவல்கள் சென்றடையவும் தேவைப்படுகிறது. வினா எண் இரண்டு. பத்திரிகையாளர் சந்திப்பை பற்றி நீவர் அறிந்தவற்றை எழுதுக. விடை: பத்திரிகையாளர்கள் சந்திப்பு என்பது தகவல்கள் ஊடகங்களை சென்றடைவதற்கு உதவுகிறது. பத்திரிகையாளர்கள் சந்திப்பு செய்திகள் மக்களை சென்றடைவதற்கு முக்கிய சேவை ஆற்றி வருகிறது. பத்திரிகையாளர்கள் அவர்களுடைய பங்களிப்பை சிறந்த முறையில் செயலாற்ற உதவுகிறது. வினா எண் மூன்று. ஊடகம் நம் அன்றாட வாழ்க்கையில் எந்த வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? விடை: ஊடகம் நம் அன்றாட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒன்று. இணையதளங்களும் தொலைக்காட்சியும் நமது கண் பார்வையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு காரணமாய் அமைகிறது. அதிகமான நேரங்களை சினிமா படங்களை பார்ப்பதற்கும் நாடகங்களை பார்ப்பதற்கும் செலவிடுவதன் மூலம் குழந்தைகளின் படிப்பு பாதிக்கப்படுகிறது. இத்துடன் இந்த பாடத்தின் வினா விடைகள் முடிவுற்றன. மாணவர்கள் subscribe our channel and press the bell icon. Thank you very much for your support. தங்களின் மேலான ஆதரவுக்கு மிகவும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.